கோவையில் இந்து முன்னணி பிரமுகர் சசிகுமார் கொல்லப்பட்ட வழக்கில் சந்தேகிக்கப்படும் நபர்களின் பட்டியலை சிபிசிஐடி வெளியிட்டுள்ளது. கோவை மாவட்ட இந்து முன்னணி செய்தி தொடர்பாளராக இருந்த சசிகுமார் கடந்த மாதம் மர்ம நபர்களால் வெட்டிக் கொல்லப்பட்டார். அவரது இறுதி ஊர்வலத்தின் போது நடைபெற்ற கலவரத்தில் பொருட்கள் சூறையாடப்பட்டன. வன்முறையில் ஈடுபட்டவர்களில் நானூற்றுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் சசிகுமார் கொல்லப்பட்ட வழக்கில் சந்தேகிக்கப்படும் நபர்களின் பட்டியலை சிபிசிஐடி போலீசார் வெளியிட்டுள்ளனர். கேமராவில் பதிவான காட்சிகளில் உள்ள நபர்கள் குறித்து தெரிய வந்தால் தகவல் அளிக்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதனிடையே சசிகுமார் கொலை வழக்கை திசை திருப்பும் முயற்சியில் சிபிசிஐடி ஈடுபடுவதாக இந்து முன்னணி மாநில தலைவர் காட்டீஸ்வர சுப்பிரமணியம் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஊர்வலத்தை வந்தவங்களெல்லாம் பா போய் பிடிக்கிறது, விநாயகர் சதுர்த்தியில் இருக்கிறவங்கள அந்த அட்ரஸ் முகவரி வச்சுட்டு போய் பிடிக்கிறது, இப்படி இந்த போலீஸ் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்டவங்கள இப்போ சிறையில் இருக்காங்க. இது போய் வீடு வீடாக போய் தொலாவி மிரட்டுறது மூலிமா இந்த ஆனந்து தன்னை தீ வச்சு அவர் ஒரு பயத்து மூலியமாக தான் இது நடந்திருக்குது. இதை இந்த போலீஸ் வந்து இந்த நடவடிக்கை நிறுத்தணும்.